Welcome to Mayura Creations. Friends, நம்ம ரொம்ப நாளாக செடிகள் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, நானும் அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கே நான் உங்களுக்கு காட்டுறேன். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பித்தரோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இது செண்பகப்பூ, செடியிலேயே வரக்கூடிய ஒரு ரகம். பூ வச்சிருக்கு பாருங்க, ஒரு ரெண்டு ரெண்டரை அடி இருக்குது. இது ஒரு நாலு அஞ்சு அடி வரைக்கும் தான் ஹைட் போகும். அதுவும் நம்ம க்ரோ பேக்லேயே வச்சுக்கலாம். பெருசாக நம்ம வந்து இதுக்காக இடம் ஒதுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வளர வளர அப்படியே பூ வச்சுட்டே வளரக்கூடிய ஒரு ரகம் செண்பகப்பூ அப்படிங்கிறது எல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ரகம். அதோட இல்லாமல் சாமிக்கு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செண்பகப்பூ வந்து ரொம்ப விரும்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக இருக்கும் போதுலேயே பூ வைக்கக்கூடிய ஒரு ரகம். இந்த பூ வந்து இப்போ ஒரு நாலு பிளான்ட் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ தான் பிளான்ட்ஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் அதிகமான அளவில் பர்ச்சேஸ் பண்ணல, ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க முன்னாலேயே சொல்லி வச்சுடுங்க. அதோட டீலர்ஸ் கிட்ட வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஆனால் முன்னாலேயே அட்வான்ஸ் பே பண்ணால் மட்டும்தான் நம்ம பிளான்ஸ் அனுப்புவோம். அது ஏன் ஏன்னா வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா டீலர்ஸ் சிரமப்படுவாங்க. அதனால அட்வான்ஸ் பே பண்ணுற, அதோட நம்மக்கிட்ட அவ்வளோ நிறைய பிளான்ஸும் இல்லை. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிஸு. அதனால நிறைய பிளான்ஸ் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அட்வான்ஸ் யார் பே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறதா இருக்கும். இப்போ இது பாருங்க, இதுவும் இன்னொரு செடி. இதில் வந்து ஃபுல்லாக மொக்கு வச்சிருக்கு பார்த்தீங்களா. தினமும் ஒரு பூ வந்து இதில் நமக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து நார்மலாக இயற்கையான முறையில் நம்ம பயிரூக்கிகள்லாம் கொடுத்தோம்னா போதும். இதுலேயும் பாருங்க மொக்கு வச்சிருக்கு இல்லையா. இது எல்லாமே அப்படியே நமக்கு பூ வைக்கக்கூடிய ரகம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம அவங்ககிட்ட ஏற்கனவே காமிச்சிருக்கேன் ஸ்வீட் லெமன். இது பாருங்க காய் வச்சிருக்கு. இது ரெண்டு அடியில தான், ரெண்டு ரெண்டரை அடி இருக்கு செடி. இதுல வந்து அப்படியே காய்ச்சிக்கிட்டே பெருசா வளரக்கூடியது. இந்த ஸ்வீட் லெமன் அப்படியே பறிச்சு நம்ம சாப்பிட்றலாம். பழுத்திருக்கு பாருங்க, இது பழம் இந்த அளவுக்கு வரும். நீங்க ஜூஸ் போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம அப்படியே பறிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சளி தொந்தரவு அதிகமா இருக்கிற குழந்தைங்களுக்கு இதுல விட்டமின் சி கண்டென்ட் நிறைய இருக்குதுங்க. நீங்க சும்மா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் உள்ள ஒரு க்ரோ பேக்ல வச்சு ஒரு பால்கனிலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஓரமா வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமான பூச்சி தாக்குதல் இல்லாத ஒரு பிளான்ட்னு சொல்லலாம். இதுல நமக்கு காய்கள் வந்துட்டே இருக்கும். நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து நமக்கு ஒரு செட்டு காய் முடிஞ்ச உடனே மறுபடியும் அடுத்த செட்டு காய் வைக்குது. அப்ப நம்ம வந்து இதை பறிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படியே நீங்க சாப்பிட்ற கொடுத்துக்கலாம். இது வந்து ஸ்வீட் லெமன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சீத்தா வச்சிருக்கேன். இதுவும் வந்து அப்படியே காய் பிடிக்க கூடிய கூடிய ரகம். இது வளர வளர அப்படியே காய் வச்சுக்கிட்டே வளரும். பக்கத்துல கருவேப்பிலை வச்சிருக்கேன். இதுவும் வந்து உங்களுக்கு நல்லா தழைஞ்சு வரக்கூடியது, மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடியதான வெரைட்டி. நீங்க தரையில வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் வைக்கலாம்.
இது பாருங்க ஸ்டார் ஃப்ரூட்டு. இதுவும் வந்து நம்ம அப்படியே சாப்பிடக்கூடிய ஒரு ரகம்தான். விழுந்துருச்சு, ரெண்டு பழம் இருந்தது, அதில் ஒன்று விழுந்துருச்சு. ரொம்ப நல்லா பழுத்து இருந்தது. இதுவும் அப்படியே ஒரு ரெண்டரை அடியில தான் இருக்கு. வளர வளர நமக்கு அப்படியே காய்கள் வச்சுட்டே வளரக்கூடிய டைப் இது. அதனால இதுவும் நம்ம குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம வீட்லயே வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப அதிக இடம்லாம் தேவை அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பால்கனிலேயோ மாடி தோட்டத்துலேயோ வச்சுக்கிட்டோம்னா போதும். அழகாக காய் வச்சுட்டு நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ஆர்கானிக்காக மருந்தில்லாத காய்கறிகள் வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வச்சோம்னா நமக்கு கிடைக்கும். இது மாமரம். இது வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க வேணும் அப்படின்னு சொல்லி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செடியிலேயே காய்க்கக்கூடிய ரகம். இது வந்து இன்னும் ஒன் இயரில் காய் பிடிக்கும். இது ஒரு ரெண்டு ரெண்டு அடி தான் இருக்குது செடி. ஒரு ஒன் இயர் நம்ம பேக்கில் வச்சு வளர்த்தணும்னா போதும், நமக்கு அப்படியே காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது ஒரு தாய்லாந்து வெரைட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க சப்போட்டா, செடி வகையிலேயே வரக்கூடிய சப்போட்டா. ஏற்கனவே என்கிட்ட இருக்க சப்போட்டா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னும் காய் வச்சுட்டு தான் இருக்கு. ஒரு செட்டு பூ பூத்து காய் வச்சு மறுபடியும் அடுத்தது காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது இப்போ என்கிட்ட இருக்கிறது. இதுவும் பாருங்க த பூ வச்சிருக்குது. இது அப்படியே காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இதுவும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய ஒரு ரகம் தான். நமக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா மாசத்துல சின்ன செடியா இருக்கும்போது ஒரு அரை கிலோ பறிக்கலாம். அதுக்கு மேலே பெருசாக ஆக நல்ல இந்த கிளைகள் தழைச்சு வரும்போது நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கே நம்ம இதுல இருந்து காய்கள் பறிச்சுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஆடாதோடா மூலிகை. ஆடாதோடா வந்து சளி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம். மணப்பாகு செஞ்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம். அதே போல் இந்த பிளான்ட் பாருங்க, இது உங்களுக்கு வந்து நீங்க பழைய ஞாபகம் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து கலாக்கா. நம்ம சின்ன வயசுல எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? இப்போ வந்து பெரும்பாலும் அதிகம் கிடைக்கிறது இல்ல. அந்த கலாக்கா செடி வெரைட்டி இப்படியே செடியிலேயே காய் பிடிக்கக்கூடிய ரகம் இது. இதுவும் வாங்கி வச்சுட்டோம்னா இது இந்த புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால விட்டமின் சி கண்டென்ட் நிறைய இருக்கும். குழந்தைங்க அவங்களே தேவையானதை பறிச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அது போல இது வந்து பூ வெரைட்டி, செடியிலேயே வரக்கூடிய பூ வெரைட்டி. ஜாதி மல்லியிலேயே ஒரு ரகம் இது. இது பார்த்தீங்கன்னா அந்த செடியிலேயே பூக்கக்கூடியது. செடியிலேயே எவ்வளோ பூ வச்சிருக்குது பாருங்க. இது இப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஒரு க்ரோ பேக்ல வச்சு வச்சுட்டோம், ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு சைஸ்ல வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு அப்படியே நமக்கு பூ கொடுத்துட்டே இருக்கக்கூடியது. நமக்கு அப்புறம் தேவைப்படும் போது நம்ம திரும்பவும் பதியமும் போட்டுக்கலாம். அதுலேயும் ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது இப்போதைக்கு எங்கிட்ட அவைலபிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறைய பேர் வேணும்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு ஒவ்வொருத்தராக தனியாக கூப்பிட்டு சொல்ல முடியாது. அதனால வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல பசுமையாக இருக்குது பாருங்க. இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. நீங்கள் தலைக்கு எண்ணெய்க்கு காய்ச்சி தேய்க்கலாம். அதோட நம்ம சட்னி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கல்லீரலுக்கு பெரும்பாலும் நிறைய தொந்தரவுகளை சரி பண்ணக்கூடியது. இது பாருங்க, இது திராட்சை. நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு உண்டான திராட்சை. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. நம்ம வீட்லயே ஆர்கானிக்கா திராட்சை போட்டுக்கலாம்.
இது பாருங்க பிரிஞ்சி இலை, அதாவது சாரி நம்ம பிரியாணி இலை, பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா, அந்த இலை பிளான்ட் இது. இதுவும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. வாசனையே வந்து அந்த பிளான்ட்டை நம்ம முகர்ந்து பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக வாசனை இருக்குது. இதுவும் நம்ம வீட்டிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜிஸை போக்கக்கூடிய தன்மை இந்த பிளான்ட்டுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் நம்ம வீட்டில் சும்மா மாடி தோட்டத்தில் தொட்டியில் வச்சே வளர்க்கக்கூடிய ஒன்று தான். இது பாருங்க டிராகன் ஃப்ரூட். இப்போ தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது என்னோட யூஸ்க்காக நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது அப்படியே கட்டிங்ஸ் எடுத்து வச்சா கூட வரும் அப்படின்னு இருக்காங்க. இனிமேல் தான் நம்ம அதை முயற்சி பண்ணணும். டிராகன் ஃப்ரூட்டு ரொம்ப சத்து அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லா வருதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய இது பார்த்தோம்னா நம்ம அந்த கேக்டஸ் வெரைட்டி மாதிரி தான் இருக்குது. இதை வச்சு நான் உங்களுக்கு எப்படி இதை பராமரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய வீடியோக்களில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பூ வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ இது பாருங்க, இது பாருங்க கொய்யா வெரைட்டி. கொய்யாலேயே இது சிகப்பு கொய்யா. இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரியான வெரைட்டி தான். காய் வச்சிருக்கு பாருங்க, இப்படியே காய் வச்சுட்டே வளரக்கூடிய ஒரு டைப்பு. இது வந்து இது வந்து பெரிய கொய்யா, நம்ம இந்த லக்னோ கொய்யான்னு சொல்லுவோம் இல்லையா, பெருசாக வரும்ல வெள்ளை கொய்யா, அந்த வெரைட்டி இது. இதுவும் இப்போதான் பூ வச்சு காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. சின்னதுலேயே வரக்கூடிய ரகங்கள் இது. இது வந்து ஜெர்மினேஷன் சேஞ்ச் பண்ணதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒட்டு போடுற முறையில் தயார் பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் இதெல்லாம் ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நான் அப்பப்போ உங்களுக்கு வந்து மாடியில் இருக்க பழங்கள்லாம் காமிச்சிட்டே இருக்கேன் இல்லையா, ரிசல்ட் நல்லா இருக்கு. இது பாருங்க ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வந்து பூ வச்சிருக்கு, இதில் வந்து காய் பிடிச்சிருக்கு. இது காய் பிடிச்சிருக்குது. இந்த காய்கள் வந்து வளரும் போது நான் உங்களுக்கு திரும்ப வீடியோவில் காட்டுறேன். காய் தெரியுதா பாருங்க, குட்டியாக இப்போ தான் காய் பிடிச்சிருக்குது. நான் பறிக்கும்போது உங்களுக்கு இதை என்ன மாதிரி பராமரித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா சம்பங்கி கிழங்கு நான் பதியம் போட்டிருக்கேன். அழகாக வந்துட்டுருக்கு பாருங்க, துளுத்து வந்திருக்கு. ரெண்டு நாள் தான் ஆகுது பதியம் போட்டு, அழகாக துளுத்து வந்துட்டுருக்கு. இது சம்பங்கி கிழங்கும் இப்போ நம்ம இது வந்து அடுக்கு வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிழங்கா நான் அனுப்புறதில்ல, இந்த மாதிரி வந்து பதியம் போட்டே அனுப்பிச்சிடுறது. ஏன்னா வாங்குறவங்களுக்கு கிழங்கு வரலை அப்படின்னா என்ன பண்ணுறது? சப்போஸ் ஒரு சில நேரங்களில் அவங்க கிளைமேட்டோ மண்ணோ ஏதாவது காரணம் இருக்கலாம். அதனால இந்த மாதிரி குட்டியாக பதியம் போட்டு முளை விட விட வச்சே நான் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். இது ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. பூ பிரியர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிலுக்கு நல்லா வள வளரக்கூடிய ஒரு ரகம்னு சொல்லலாம். அடுத்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது கலஞ்சி. கலஞ்சி வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் இன்னொரு ரகம், அது வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தது குட்டி குட்டியாக சிங்கிள் ரகம். இது ப இது வந்து கொஞ்சம் அடுக்கு ரகம். இது வந்து ரொம்ப அழகாக எப்படி பூ வச்சிருக்கு பாருங்க. இது நூறு டிகிரி இல்லைங்க, நூற்றி பத்து டிகிரி வெயிலில் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாட்டில் வைக்கலாம். நிறைய கலர் கலராக பூ வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க, வெயிலில் நிறைய கலர் கலராக வைக்கணும், எனக்கு நிழலையில வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கலஞ்சியை சூஸ் பண்ணலாம். இதில் பாருங்கள், இப்போதைக்கு நாலு ரகம் என்கிட்ட வந்திருக்கு. இது ஆரஞ்சு, இது வந்து ரெட்டு, இது வந்து எல்லோ பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது பாருங்கள், இன்னும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூக்கள் பார்க்கும்போதே மூணு மாதத்துக்கு தொடர்ந்து பூக்கள் இருந்தே இருக்குது. அதுலேருந்து அப்படியே இருக்குது. அதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் செடி க்ரோத் ஆகி மறுபடியும் வைக்கிது. ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்குது இந்த கலோஞ்சியும். இன்னும் வேற என்ன மூலிகைகள் வேணும்னாலும் சரி, என்ன வெரைட்டிஸ், பல வெரைட்டிஸ் என்ன வேணும்னாலும் சரி, தேவையானவங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் கையில் வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் அனுப்பித்தரோம். நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு கொடு இந்த செடிகள் வெரைட்டிக்கும் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். நிறைய அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்கிற பிளான்ட் எல்லாம் நீங்கள் பக்கத்துலேயே வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு கிடைக்காத ரேர் வெரைட்டிஸ் மட்டும் சொல்லுங்கள், அது நாங்கள் உங்களுக்கு வாங்கி அனுப்புகிறோம். இந்த மாதிரி பழ வகைகள், இந்த மாதிரி பூக்கள் இதெல்லாம் நிறைய இடங்கள்ல கிடைக்கிறதில்ல. இன்னும் வேறு என்ன வெரைட்டிஸ் மூலிகைகள் வேணும்னாலும் சரி, எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாங்கள் வாங்கி அனுப்பிச்சிட்றோம். டீலர்ஸ்கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அட்வான்ஸாக பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. வாங்கி அவங்க ஸ்டாக் வச்சுருக்க மாட்டாங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.